ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லா டென்ஸ்லேயும் வந்து டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது past tense and present tense mostly இது யூஸ் ஆகுது இல்லைங்களா? அதில் வந்து டே டு லைஃப்பில் யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீ படம் பார்த்தாயா அப்படின்றத எப்படி கன்னடாவில் சொல்லலாம்னா, நீனு மூவி நோடித்தியா. நோடித்தியா அப்படின்னா படம் பார்த்தாயா. நீனு சீரியல் நோடித்தியா அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள். சீரியல் பார்த்தாயா அப்படின்றதுக்கு நீனு சீரியல் நோடித்தியா. நீனும் வந்தாவே அங்கே யால முடியணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நோடிதியா அப்படின்னா பார்த்தாயா, கொஸ்டின் மார்க்காக நம்ம கேட்குறோம். நீனு ஃபுட்பால் மேட்ச் நோடிதியா. நீனு ஃபுட்பால் மேட்ச் பார்த்தாயா. நீ ஃபுட்பால் மேட்ச் பார்த்தாயா. நீனு கிரிக்கெட் மேட்ச் நோடிதியா. நீனு கிரிக்கெட் மேட்ச் நோடிதியானா நீ கிரிக்கெட் மேட்ச் பார்த்தாயா. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்களா. நீங்கள் படம் பார்த்தீங்களா அப்படின்னுட்டு நம்ம ரெஸ்பெக்டாக கேட்குறதுக்கு நீங்கன்றதுக்கு ನೀವು படம் மூவி ನೋಡಿದ್ರಾ. ನೀವು மூவி ನೋಡಿದ್ರಾ. ನೀವು மூவி ನೋಡಿದ್ರಾ அப்படின்னா நீங்கள் மூவி பார்த்தீங்களா. ನೀವು சீரியல் ನೋಡಿದ್ರಾ அப்படின்னா நீங்கள் சீரியல் பார்த்தீங்களா. ನೀವು சீரியல் ನೋಡಿದ್ರಾ. ನೀವು மூவி ನೋಡಿದ್ರಾ. ನೀವು கிரிக்கெட் மேட்ச் ನೋಡಿದ್ರಾ அப்படின்னா நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்களா. நீங்கள் ஃபுட்பால் மேட்ச் பார்த்தீங்களான்றதுக்கு எப்படி கேட்கலாம்? ನೀವು ஃபுட்பால் மேட்ச் ನೋಡಿದ್ರಾ. ನೀವು ஃபுட்பால் மேட்ச் ನೋಡಿದ್ರಾ அப்படின்னா ஃபுட்பால் மேட்ச் பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் வரும்போது அந்த த்ரால முடியணும். நீவு த்ரா அப்படின்னு முடியணும். நோடித்ரா அப்படின்னு. நீங்கள் டிவி பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கறதுக்கு ನೀವು டிவி ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. ನೀವು டிவி ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. நீங்கள் சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களான்றதுக்கு ನೀವು சீரியல் ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. ನೀವು சீரியல் ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. கிரிக்கெட் மேட்ச் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களான்றதுக்கு ನೀವು கிரிக்கெட் மேட்ச் ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. ನೀವು கிரிக்கெட் மேட்ச் ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ அப்படி கேட்கலாம். நீ டிவி பார்த்து கொண்டு இருக்கிறாயா. நீ டிவி பார்த்து கொண்டு இருக்கிறாயா அப்படி கேட்குறதுக்கு நீன்றதுக்கு நீனு டிவி பார்த்து கொண்டு இருக்கிறாயா. டிவி ನೋಡ್ತಾ ಇದೆಯಾ. ನೀನು டிவி ನೋಡ್ತಾ ಇದೆಯಾ. ನೀನು டிவி ನೋಡ್ತಾ ಇದೆಯಾ.
அடுத்து நீ சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறாயா? நீனு சீரியல் நோட்தா இதியா? நீனு சீரியல் நோட்தா இதியா? நீ ஃபுட்பால் மேட்ச் பார்த்து கொண்டு இருக்கிறாயா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு ஃபுட்பால் மேட்ச் நோட்தா இதியா? நீ கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்ருக்கியா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு கிரிக்கெட் மேட்ச் நோட்தா இதியா? ஸோ கண்டினியூஸில் தா வரும். நீ டிவி பார்க்கிறாயா? கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு நான் போட்டது, ஃபஸ்ட்டு ஸ்லைடில் கொடுத்தது வந்து பாஸ்ட் டென்ஸ், இது ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. நீ டிவி பார்க்கிறாயா அப்படின்றதுக்கு நீனு டிவி நோட்தியா? நீனு டிவி நோட்தியா? இங்கே வந்து TEEYA வருது பாருங்கள். நீனு சீரியல் பார்க்கிறாயா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு சீரியல் நோಡ್ತೀயா பார்க்கிறாயா? நீனு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கிறாயான்றதுக்கு நீனு கிரிக்கெட் மேட்ச் நோட்தியா அப்படின்னு கேட்கலாம். பார்க்கிறாயா, நோட்தியா அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரெஸ்பெக்டாக நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு, நீங்கள் டிவி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ನೀವು டிவி ನೋಡ್ತೀರಾ, ನೀವು டிவி ನೋಡ್ತೀರಾ, ನೀವು டிவி ನೋಡ್ತೀರಾ அப்படின்னு கேட்கலாம். இந்த நோடு தீராவை தான் நம்ம நோட்தீரா அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லலாம் பேச்சு வழக்கில், நோட்தீரா அப்படின்னு. நீங்கள் சீரியல் பார்க்கிறீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ನೀವು சீரியல் நோட்தீரா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் சீரியல் நோட்தீரா அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபுட்பால் மேட்ச் பார்க்கிறீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ನೀವು ஃபுட்பால் மேட்ச் நோட்தீரா. நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கிறீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ನೀವು கிரிக்கெட் மேட்ச் நோட்தீரா அப்படின்னு கேட்கலாம். அந்த நோடு தீராவை நம்ம எப்படி சொல்கிறோம்? நோட்தீரா அப்படின்னுட்டு அந்த யூவை எடுத்துட்டு ஷார்ட் ஃபார்மில் பேச்சு வழக்கில் நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் படம் பார்க்கவில்லையா, நீங்கள் படம் பார்க்கவில்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்கன்றதுக்கு நீவு மூவி நோடில்வா, பார்க்கலையா, நீங்கள் படம் பார்க்கலையா அப்படின்னு கேட்போம் பாருங்கள். அதுக்கு நீவு மூவி நோடில்வா, நீங்கள் சீரியல் பார்க்கலையா, சாரி இங்கே நீ போட்டிருக்கேன். ஸோ நீ சீரியல் பார்க்கலையா அப்படின்னு கேட்கறதுக்கு நீனு சீரியல் நோடில்வா. ஸோ நீங்கள் வந்தாலும் நீ வந்தாலும் நோடில்வா சேமாக தான் வரும். நீ படம் பார்க்கலையா, நீ மூவி நோடில்வா. நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலையா, நீவு கிரிக்கெட் மேட்ச் நோடில்வா. நீ வந்தாலும் நீங்கள் வந்தாலும் நோடில்வாவை நம்ம நோடில்வா பார்க்கலையா அப்படின்னு தானே தமிழில் சொல்கிறோம். நீங்கள் வந்தாலும் நீ வந்தாலும் பார்க்கலையான்னு கேட்குற மாதிரி சேமாக தான் நோடில்வான்னு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நீனும் நீவு எது வந்தாலும் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறதுக்கு நோடில்வா அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டு இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது என்ன பார்த்தோம்? நோடில்வா, நோடில்வா. இப்போ என்ன பார்க்குறோன்னா நோಡ್ದಿಲ್ವಾ, நோಡ್ದಿಲ್ವಾ. அதாவது இது வந்து கண்டினியூஸ் டென்ஸ். நீங்கள் பார்த்து கொண்டு இல்லையான்னும் போது நீவு நோಡ್ದಿಲ್ವಾ. நீ சினிமா பார்த்து கொண்டு இல்லையா, நீங்கள் சினிமா பார்த்துக்கிட்டு இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு நீ சினிமா பார்த்து கொண்டு இல்லையான்னு கேட்குறதுக்கு நீனு சினிமா நோಡ್ದಿಲ್ವಾ, நோಡ್ದಿಲ್ವಾ. பாஸ்ட் டென்ஸில் நோடில்வா, கண்டினியூஸில் நோಡ್ದಿಲ್ವಾ. நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து கொண்டு இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு கிரிக்கெட் மேட்ச் நோಡ್ದಿಲ್ವಾ, நீனு கிரிக்கெட் மேட்ச் நோಡ್ದಿಲ್ವಾ, நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இல்லையா அப்படின்னு கேட்குறது. கண்டினியூஸில் நோಡ್ದಿಲ್ವಾ, பாஸ்டில் நோடில்வா. ப்ரெசன்ட் டென்ஸில் நீ சினிமா பார்க்கலையா, பார்க்கலையா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு சினிமா நோடல்வா, நீனு சினிமா நோடல்வா. மூணுமே சேமாக இருக்கும். ஏன்னா நான் சேம் சென்டென்ஸ் யூஸ் பண்ணதால் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிக்கும்போது புரிஞ்சு படிங்க, மூணுத்தையும் கம்பேர் பண்ணி படிங்க. பாஸ்ட்டுக்கு நோடில்வா, கண்டினியூஸ்க்கு நோಡ್ದಿಲ್ವಾ, ப்ரெசண்ட்டுக்கு நோடல்வா. நீனு கிரிக்கெட் மேட்ச் நோடல்வா, நீனு கிரிக்கெட் மேட்ச் நோடல்வா, நீனு சினிமா நோடல்வா. நீங்கள் பார்க்கலையா, ரெஸ்பெக்டாக கேட்கும்போது நீங்கள் பார்க்கலையா, நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலையா, நீங்கள் டிவி பார்க்கலையா அப்படின்னு கேட்கும்போது நீவு நோடல்வா. நீங்கள் எது வேணாலும் இடையில போட்டுக்கலாம். நீவு கிரிக்கெட் மேட்ச் நோடல்வா, ನೀವು சினிமா நோடல்வா, ನೀವು சீரியல் நோடல்வா அப்படின்னு கேட்டால் நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு அர்த்தம். ஃபோனில் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், ஃபோனில் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் அப்படின்னும்போது ಫೋನ್ನಲ್ಲಿ ಫೋಟೋ ಕಳಿಸಿದ್ದೀನಿ. ಫೋನ್ನಲ್ಲಿ ஃபோட்டோ கலிசிதினா அனுப்பி இருக்கேன். கலிசுனா அனுப்புறது, கலிசிதினின்னும் போது அனுப்பி இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், ஃபோன் நல்லின்னும் போது ஃபோனில், ஓகேங்களா. ஃபோன் நல்லின்னும் போது ஃபோனில் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன்.
அனுப்பி இருக்கன்றதுக்கு ಕಳಿಸಿದ್ದೀನಿ. ಫೋನ್ನಲ್ಲಿ ஃபோட்டோ ಕಳಿಸಿದ್ದೀನಿ. நீங்கள் பார்த்தீங்களா? ನೀವು ನೋಡಿದ್ರಾ, ನೀವು ನೋಡಿದ್ರಾ. பார்த்தியா அப்படின்னு கேட்குறதுக்கு ನೋಡಿದ್ಯಾ. ನೋಡಿದ್ರಾனா ரெஸ்பெக்டா, பார்த்தியான்னு கேட்குறதுக்கு ನೋಡಿದ್ಯಾ. இதுவே ನೋಡಿದ್ರಾன்றதை ನೋಡ್ದ್ರಾ அப்படின்னு ஸ்போக்கனில் கேட்கலாம். ನೋಡಿದ್ಯಾன்றதை ನೋಡ್ದಿಯಾ அப்படின்னு கேட்கலாம். நான் பார்க்கலன்னு ஆன்சர் ரிப்ளை கொடுக்கறதுக்கு நானும் நோடல் இல்லா, நானும் நோடல் இல்லா, நோடல் இல்லா வருது பாருங்கள். ஸோ இது பாஸ்ட் டென்ஸ், நான் பார்க்கல, நோடல் இல்லா. இப்போது ஃபோட்டோ நீங்கள் பார்க்கலன்னா வைத்து கொண்டு என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃபோட்டோ பார்க்கலன்னா என்னத்துக்கு வச்சிட்ருக்கீங்க வச்சுட்டு என்ன யூஸ், அது மாதிரி. ನೀವು ನೋಡಲಿಲ್ಲ ಅಂದರೆ, ನೋಡಲಿಲ್ಲ ಅಂದ್ರೇனா பார்க்கவில்லை என்றால், ಇತ್ಕೊಂಡು ಏನು பிரயோஜனா, இத்கொண்டுனா வைத்துக்கொண்டு, ஏனுனா என்ன, பிரயோஜனானா பிரயோஜனம், நம்ம தமிழ்லேயும் சொல்லுவோம் இல்லைங்களா பிரயோஜனம்னு, அதுதான் இங்கே கேட்குறாங்க. ನೀವು ನೋಡಲಿಲ್ಲ ಅಂದರೆ ಇತ್ಕೊಂಡು ಏನು பிரயோஜனா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் டிலீட் பண்ணுறேன், அதனால் ஃபோட்டோவை டிலீட் பண்ணியாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஃபோட்டோவை டிலீட் பண்ணி விடுகிறேன், பண்ணி விடுகிறேன். ஆதரிந்தா, ஆத்ரிந்தா, ஆத்ரிந்தானா அதனால், ஆத்ரிந்தா, ஆதரிந்தாவை தான் ஆத்ரிந்தா அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்கிறோம். டிலீட் மாட்பிட்டினா டிலீட் பண்ணி விடுகிறேன், மாட்பிடினா பண்ணி விடுங்க அப்படின்ற, மாட்பிட்டினா பண்ணி விடுகிறேன், மாட்பிட்டினி. துணி துவைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது இது என்னது? துணி துவைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது இது கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ துணின்றதுக்கு பட்டே துவைத்து கொண்டு இருக்கிறேன். துணின்னும் போது பட்டே துவைத்து கொண்டு இருக்கிறேன்றதுக்கு ஓகியுத்தா இதினி, ஓகியுத்தா இதினி. இதை வந்து ஓகியுத்தா இதினின்றது நம்மளுக்கு அப்படி மெமரியில் இல்லைன்னா பட்டே வாஷ் மாட்தா இதினின்னா துவைத்து கொண்டு இருக்கிறேன். இந்த ஓகியுத்தா இதினியை நம்ம பேச்சு வழக்கில் ஓகித்தா இதினி அப்படின்னுட்டு சொல்லலாம். பாத்திரம் கழுவிக்கொண்டு இருக்கிறேன், பாத்திரம் கழுவிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாத்திரம்ன்றதுக்கு பாத்திரே. அதே வந்து நிறைய பாத்திரம்னா பாத்திரேகளு அப்படின்னு சொல்லலாம். கழுவிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்றதுக்கு தொலையுத்தா இதினி. தொலைத்தா இதினின்னா பாத்திரம் தொலைக்கிட்டு இருக்கேன்னு கூட தமிழில் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க நம்ம சைடு. அந்த மாதிரி தொலைத்தா இதினி. அடுத்து நீங்களே சொன்னீங்க, நீங்களேன்றதுக்கு நீங்களே சொன்னீர்கள் அப்படின்றதுக்கு நீவே ஹேலித்ரி. நீவே ஹேலித்ரி அப்படின்னா நீவேனா அது நீங்களே, ஹேலித்ரினா சொன்னீர்கள். ஓகேங்களா? நீவே ஹேலித்ரி. அவரே சொன்னார் அப்படின்னா அவரே சொன்னார்ன்றதுக்கு அவரே தான் வரும். இப்போ நீங்களேன்றதுக்கு நீவே, அவரேன்றதுக்கு அவரே, சொன்னார் அப்படின்றதுக்கு ஹேலித்ரு, சொன்னீர்கள்ன்றதுக்கு ஹேலித்ரி, சொன்னார்ன்றதுக்கு ஹேலித்ரு. ரெண்டும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. அவரே சொன்னார்ன்றதுக்கு அவரே ஹேலித்ரு. அப்பாவே சொன்னார் அப்படின்றதுக்கு அப்பாவே சொன்னார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்பா அப்படின்றதுக்கு அப்பனே, அப்பாவேன்றதுக்கு அப்பனே, ஹேலித்ரு, ஹேலித்ருனா சொன்னார், அப்பனே ஹேலித்ரு. இந்த சொன்னார் நாரில் முடியுது பாருங்க, அது ஹேலித்ரு. பாஸ்ட் டென்ஸில் வரும்போது ஹேலித்ரு த்ரு அப்படின்னு வரும். அம்மாவே சொன்னார் அப்படின்னும் போது, அம்மாவே சொன்னார் அப்படின்னும் போது அம்மனே ஹேலித்ரு, அம்மனே ஹேலித்ரு, அம்மனே ஹேலித்ரு. ஓகேங்களா? இதுவே எங்கே யாரை வந்து நம்ம அங்கே போட்டு சொன்னாலும் ராஜாவே ஹேலித்ரு அப்படின்னு சொல்லலாம். அவனே சொன்னான்னும் போது, அவனே சொன்னான் அப்படின்னும் போது அவனே தான் வரும். அவனேக்கு ஹேலிதா, அவனே ஹேலிதா, பாஸ்டன்ஸ் இதெல்லாம். அவனே ஹேலிதா. அவளே சொன்னாள், அவளே சொன்னாள் அப்படின்னும் போது, அவளே சொன்னாள்னும் போது அவளே, அவளேன்றதுக்கு அவளே தான். ஹேலித்லு, அவளே ஹேலித்லு அப்படின்னா அவளே சொன்னாள். அவனே சொன்னான்றதுக்கு அவனே ஹேலிதா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பெங்களூர் வந்து எத்தனை வருஷம் ஆகிறது அப்படின்னு கேட்கறதுக்கு, நீங்கள் பெங்களூர் வந்து எத்தனை வருஷம் ஆகிறது அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்கன்றதுக்கு நீவு, பெங்களூரு பந்து, பெங்களூருன்றது ஊர், வந்துன்றதுக்கு பந்து, எத்தனைன்றதுக்கு எஷ்டு, வருஷங்கள் ஆகிறதுன்றது வருஷங்கள் ஆகுது, அதாவது வருஷங்கள் ஆகிறதுன்றதுக்கு வருஷங்களாகுது அப்படின்னு சேர்த்து சொல்லலாம். நில்லுங்க, நில்லுங்க அப்படின்றதுக்கு நில்லி, ஓகேங்களா, நில்லின்னு சொல்லலாம். நிந்த் கொல்லி, நில்லுங்கள், நிந்த் கொல்லி, நிந்த் கொல்லின்னா ரெஸ்பெக்டா. அதே மாதிரி நில்லுன்றதுக்கு நில் அப்படின்றதுக்கு நில்லு, நிந்துக்கோ, நில்லு, நிந்துக்கோ அது மாதிரி சொல்லலாம். நில்லுங்கள்ன்றது ரெஸ்பெக்ட் இல்லைங்களா? ஸோ நில்லி, நிந்த் கொல்லி, நில்லுன்றதுக்கு நில்லு, நிந்துக்கோ. நிறுத்து, ஆட்டோவை நிறுத்து, பஸ்ஸை நிறுத்து, நிறுத்துன்னு நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அங்கே நில்லிசு, நில்லிசு, ஆட்டோ நில்லிசுன்னா ஆட்டோவை நிறுத்து, பஸ்ஸு நில்லிசு, பஸ்ஸை நிறுத்து. அது மாதிரி பஸ்ஸை நிறுத்துங்க, ஆட்டோவை நிறுத்துங்கன்னு சொல்லும்போது நில்லி சி, நில்லிசி, ஆட்டோ நில்லிசி, பஸ் நில்லிசி, அது மாதிரி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye. Thank you, thank you for watch.